போயிட்டு பால்.
ஒரு லிட்டர்.
ம். என்ன?
ஓம் சாந்தி. எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராக்கியம். உலகில் இரண்டு வகையான வைராக்கியங்கள் உண்டு. ஒன்று எல்லைக்குட்பட்ட வைராக்கியம், இரண்டு எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராக்கியம். எல்லைக்குட்பட்ட வைராக்கியம் என்பது யாராவது உறவினர்கள், நண்பர்கள் ஏதாவது நம்ம மனம் புண்படும்படி திட்டிவிட்டார்கள் என்றால் அது நியாயமானதாக இருந்தால் கூட தேக அபிமானத்தின் காரணமாக நமது மனம் அந்த உண்மையை ஏற்றுக்கொள்ளாது, அவர்களை பார்க்க பிடிக்காது, அவர் வீட்டில் படியேற பிடிக்காது, இனி அவர் வீட்டு வாசற்படியை மிதிக்க மாட்டேன் என்று எடுப்பது தேகப்பற்றின் காரணமாக எழக்கூடிய வைராக்கியம். இது அழியக்கூடிய வைராக்கியமே. எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராக்கியம் என்பது ஆத்துமாவின் முன்னேற்றத்திற்காக எடுப்பது. ஆன்மீகமானது பக்தி, ஞானம், வைராக்கியம் என்று கூறுவார்கள். நல்ல விஷயத்திற்காக, சுய நன்மைக்காக, பிறரின் நன்மைக்காக, நாட்டின் நன்மைக்காக எடுக்கின்ற வைராக்கியம். இந்த வைராக்கியங்களை பற்றி விளக்கம் எந்த நூல்களிலும் கிடையாது. மனிதர்கள் யாரும் கற்பிக்க முடியாது. இறைவன் ஒருவரே சகஜமாக நாம் கடைபிடிக்க மனதாலேயே எடுக்கக்கூடிய வைராக்கிய உணர்வுதான். இல்லறத்தில் இருந்து கொண்டே கடமைகளை செய்து கொண்டே எடுப்பது. ஆன்மீக நோக்கமே உண்மையான அன்பு, அமைதி, ஆனந்தம் இறைவனிடமிருந்து எனக்கு கிடைக்க வேண்டும். மோட்சம் என்பது கிடையாது என்று தெரிந்த பின் துக்கமில்லாத பிறவிக்கு வழியை அடைவதும் மற்றவர்களுக்கு வழி காட்டுவதும் தான். அன்பு, அமைதி, ஆனந்தத்தை நம் தொடர்பில் வருபவர்களுக்கு மற்றவர்களுக்கும் தானமாக சக்திசாலி எண்ணங்களின் மூலம் எவ்வளவு தூரத்தில் இருப்பவர்களுக்கும் அனுப்புவது என்பதுதான் எல்லையற்ற சேவை என ராஜயோகத்தின் மூலம் தெரிந்து கொண்ட பின் தேகம் தேகம் சம்பந்தப்பட்ட உறவுகளுடன் வாழ்ந்தாலும் உண்மையான அன்புடனும் அதே சமயம் பற்றின்றி தாமரை மலருக்கு சமமாக தூய்மையாகவும் வாழ வழியும் இறை கட்டளைகளை, அதாவது ஸ்ரீமத் கடைபிடிக்க நம் உள்ளத்திற்குள் மனப்பூர்வமான எல்லையற்ற வைராக்கிய உணர்வை ஒவ்வொரு அடியிலும் எப்படியெல்லாம் கடைபிடிப்பது என இறைவன் எனக்கு ராஜயோகத்தில் காட்டிக்கொண்டே வர நானும் அதன்படி கடைபிடித்ததால் எத்தனை பெரிய மாற்றம். உள்ளுணர்வில் இரத்தத்தில் கலந்துள்ள விகார உணர்வுகளை கலந்த இரத்தம் கூட மாறி தெய்வீக உணர்வு கலந்தவையாக அனுபவத்தை நான் உணர்ந்தேன். ஞானம் கடல் அல்லவா? ஒரு நாளில் எழுதி முடிக்கக்கூடியதா? இல்லை. 5 விகாரங்களின் தாக்கம் குறைந்து கொண்டே வருவது எனக்குள் மாபெரும் குஷி. இறைவா, எப்படி கிடந்த என்னை ஞானம் என்ற சந்தன கிண்ணத்திலே போட்டு மனம் நிறைந்த ஞான பூக்களாக மாற்றி அன்பு என்ற கயிற்றிலே கட்டி என் கழுத்திலே சூடிக்கொள்ள அருந்து விடாமல் இருக்க எல்லையற்ற வைராக்கிய உணர்வு என்ற பெரிய நாரினால் மாலை கட்ட கற்று தந்த இறைவனே, உங்களுக்கு மனமார்ந்த நன்றி என்று இந்த ஞானப்பூக்களால் நான் பெற்ற ஆன்மீக அலங்காரத்தை நீங்களும் பெற்றிட வாருங்கள். ஞானப்பூக்களை பறிக்க இந்த ஆன்மீக மலர் தோட்டத்திற்கு. ஓம் சாந்தி.